வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆண்களுக்கு உயிரணுக்கள் பெருகிறதுக்கும் ஆண்மை அதிகரிக்கிறதுக்கும் நம்மளுக்கு இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையோட விதையை வச்சு இவங்களுக்கு வந்து எதை இதை வந்து எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இது தாங்க அது. இது என்னன்னு பார்க்குறீங்க, நீர் முள்ளி செடி அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் கிராமங்களில் வந்து மீன் முள்ளி செடி அப்படின்னு சொல்லுவோம்.
இந்த மீமுள்ளோட செடி பூ வந்து இந்த மாதிரி தான் கத்திரிப்பூ கலரு இந்த இருக்குது பார்த்தீங்களா, டிசம்பர் பூ மாதிரி இருக்கும். அது மாதிரியே முள் இந்த மாதிரி கொப்பு கொப்பாக இருக்கும், மீன் முள் மாதிரி பார்த்தீங்களா அப்படி இருக்கும். இலை வந்து இப்படி கத்தி கத்தியாக நீள நீளமாக இருக்கும். இது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சொன சொனையாக ஒரு சொனைய மாதிரி இருக்குது பாருங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே சொனையாக இருக்கும். இது மேலே இந்த இலையெல்லாம் அப்படி தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த இலையை மட்டும் கிள்ளி நம்ம வந்து வெட்டு காயங்களுக்கு வந்து உடனே இது வந்து ஒரு ரெண்டே நாளையில் ஆறுறதுன்னா இந்த மீன்முள்ளு செடியோட இலையை பறித்து நல்லா உள்ளங்கையில் வச்சு கசக்கி இதில் சாறு எடுத்து இதில் கொஞ்சோண்டு சுண்ணாம்பு சேர்த்து நம்ம வெட்டு காயமோ இல்லை எது முள்ளு கிள்ளு கிழிச்சாலோ வச்சா உடனே ரெண்டே நாளையில் ஆறி போயிடும். ஆறுனத்துக்கு பிறகு தான் இதோட பத்து வந்து கீழே விழுவும்.
இது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இது வந்து பூ நிறையா பூத்திருக்கும், இதில் விதையும் இருக்கும். இது விதை வந்து சின்ன விதையாக இருக்கும், அப்படியே சின்ன சின்ன விதையாக இருக்கும். இந்த விதையை எடுத்து நம்மளால் இது எடுக்க முடியாது. இது வந்து நாட்டு மருந்து கடையில் இருக்கும். பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டால் தருவாங்க. மீன் முள் விதை கொடுங்க அப்படின்னு கேட்டால் கொடுப்பாங்க. அந்த விதையை கொண்டு வந்து தண்ணியில், அதாவது நைட்டு வந்து ஒரு டம்ளரில் ஒரு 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 அப்படியே ஒரு இப்படி ஒரு பிஞ்சுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இப்படி கையால் கிள்ளி கொஞ்சோண்டு போட்டு அப்படியே நைட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சுருந்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும். நம்ம அது மாதிரி டெய்லி சாப்பிட்டு வந்தால் ஆண்களுக்கு வந்து உயிரணுக்கள் பெருகும், ஆண்மை அதிகரிக்கும், உடம்பு வந்து நல்லா திடகாத்திரமாக இருக்கும். நீங்களும் அதே மாதிரி உங்களால் எடுக்க முடிஞ்சால் எடுங்க, அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு வந்து டெய்லி சாப்பிடுங்க. சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.